நடப்பாண்டு IPL தொடரில் மோசமாக விளையாடி வந்த சென்னை அணி புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துடன் வெளியேறியுள்ளது. அதனைத் தொடர்ந்து இன்று தனது கடைசி போட்டியிலும் குஜராத் அணியை எதிர்கொண்டு மொத்தமாக தனது நடப்பாண்டு போட்டிகளை முடிக்கிறது CSK. எனவே சென்னை அணி விளையாடும் கடைசி போட்டி இன்று என்பதால் சென்னை ரசிகர்கள் அதிகமானோர் நரேந்திர மோடி மைதானத்திற்கு வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு பக்கம் இது சென்னை அணிக்கு கடைசி போட்டியாக இருப்பதைப் போல தல தோனிக்கும் இது கடைசி IPL போட்டியாக இருக்குமோ என்ற கேள்விகளும் ஒரு பக்கம் எழுந்து கொண்டிருக்கிறது. 43 வயதாகும் தோனி இன்னும் IPL போட்டிகளில் மட்டும் தொடர்ச்சியாக விளையாடி கொண்டிருக்கிறார். எனவே இந்த சீசன் முடியும் போது, அதாவது இந்த போட்டி இன்று முடியும் போது இவர் ஓய்வை அறிவிக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. மற்றொரு புறம் இன்னொரு முறை சென்னை அணி கோப்பையை வென்ற பிறகுதான் தோனி ஓய்வு பெறுவார் என கூறி வருகிறார்கள். இந்த சூழலில் ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் விதமாக முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் முகமது கைஃப் வந்துட்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் முன்னாள் கேப்டனும் பிரபல வீரருமான MS தோனியின் கடைசி IPL போட்டியாக இன்று இருக்கலாம் என்று கூறி இந்த போட்டியை ரசிகர்கள் பண்டிகை போல கொண்டாட வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார் முகமது கைஃப். இது குறித்து இவர் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கூறியதாவது: இன்று நடைபெறும் குஜராத் அணிக்கு எதிராக CSK அணி மோதும் போட்டி MS தோனியின் கடைசி IPL ஆட்டமாக இருக்கலாம். எனவே ரசிகர்கள் மஞ்சள் நிறத்தில் மைதானத்தை நிரப்பி இந்த போட்டியை பண்டிகை போல கொண்டாட வேண்டும். தோனி இன்று மைதானத்திற்கு வரும்போது மஞ்சள் நிற உடையை அணிந்து தோனிக்கு அன்பை செலுத்துங்கள். தோனி தனது கடைசி போட்டியை வெல்ல வேண்டும் என நினைப்பார் என தெரிவித்திருந்தார் முகமது கைஃப். முகமது கைஃப் கூறியுள்ளதை பார்த்த ரசிகர்கள் தோனிக்கு இதுதான் கடைசி போட்டியா எனவும் ஓய்வை அறிவிக்கப் போகிறாரா எனவும் கேள்விகளை எழுப்பத் தொடங்கிவிட்டார்கள். அது மட்டுமில்லாமல் தோனியும் முகமது கைஃபும் நெருங்கிய நண்பர்கள் போல பழகி வருபவர்கள். ஆகவே இப்படிப்பட்ட செய்தியை முகமது கைஃப் கூறுகிறார் என்றால் அது சாதாரணமாக இருக்காது. அதற்கு பின்னால் முகமது கைஃபும் தோனியும் பேசிக்கொண்ட ஏதேனும் ஒரு விஷயம் அடிப்படையாக இருக்கலாம். அதே போல தோனியின் எந்த ஒரு ஓய்வு அறிவிப்பும் எந்த ஒரு முன்னேற்பாட்டோடும் இருக்காது. திடீரென இவரது ஓய்வு முடிவை அறிவித்து விடுவார். அப்படித்தான் இந்திய கிரிக்கெட் அணியில் இருக்கும்போதும் இவரது ஓய்வு முடிவை யாருமே எதிர்பார்க்காத வகையில் திடீரென அறிவித்திருந்தார். ஆனால் அப்போதும் கூட முகமது கைஃப் தோனியின் ஓய்வு முடிவு பற்றி முன்கூட்டியே பேசியிருந்தார். ஆக அதன் அடிப்படையில் மீண்டும் இப்போது முகமது கைஃப் கடைசி ஆட்டம் பற்றி, அதாவது தோனியின் கடைசி ஆட்டம் பற்றி கூறியிருக்கிறார். இதனால் கண்டிப்பாக இன்றைய போட்டிதான் தல தோனி ஆடும் கடைசி IPL போட்டி என்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அது மட்டுமில்லாமல் இதை உறுதி செய்யும் வகையில் இன்றைய போட்டியில் தோனிக்காக சிறப்பு கொண்டாட்டம் ஒன்றையும் BCCI ஏற்பாடு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆகவே இவ்வாறு வந்து கொண்டிருக்கும் அனைத்து செய்திகளையும் வைத்து பார்க்கும்போது கண்டிப்பாக இன்று நடக்க இருக்கும் குஜராத் வெர்சஸ் CSK அணிகள் மோதும் இந்த போட்டிதான் தல தோனி ஆடப்போகும் கடைசி IPL போட்டி என்பதை உறுதியாக சொல்லிவிடலாம்.